ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் வந்துட்டு ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. ஃபைனலாக மல்லியோட லைஃப் எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு கதைக்களம் வந்து போயிட்டு இருக்கு. மெயினாக இந்த தாலி விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தாலி வந்து விஜய் அந்த ரேணுகா கழுத்தில் கட்டுவாரா மாட்டாரா? ஸோ இப்போ வந்து அடுத்த மாதம் வெள்ளிக்கிழமை நாள் கொடுத்து குடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளேயே malli ஏதாவது ஒரு விஷயம் கண்டுபிடிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே விஜயும் கண்டுபிடிக்கிறாங்களா malli கண்டுபிடிக்கிறாங்களாங்கிற விட இப்போ ஒரு விஷயம் வந்து மூணாவது ஆளான இன்னொருத்தருக்கும் வந்து தெரிய வந்திருக்கு. மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராஜிக்கு தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு டவுட் தெரிய வந்துருச்சு. என்னடா இவ இவ நம்ம விட ஒரு தில்லாலங்கடியா இருக்காளுங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து ரேணுகாக்கு ரேணுகா பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ராஜிக்கு தெரிய வந்திருக்கு. எப்படி தெரிய வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு இவங்களும் வந்து அவங்கள வீட்டை விட்டு எப்பா இது இதோட ஒழிச்சு கட்டிடணும், சரி இந்த இந்த ஒரு டிக்கெட்டை ஒழிச்சு கட்டிட்டா அடுத்த டிக்கெட் இந்த ரேணுகாவும் சரி விஜயும் சரி ஒழிச்சு கட்டிடலாம், அவங்கள துரத்திட்டோம்னா நம்மளுக்கு இந்த வீடு சொந்தமாயிடும், இவங்க சொத்தெல்லாம் நம்ம வந்து ஆட்டையை போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி ஸோ என்னை விட இவ செம தில்லாலங்கடியா இருப்பா போல இருக்குன்னு அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. யாரு? நம்ம சுடர் தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, என்ன சுடர் நீ கரெக்டா வந்து அவளை அனுப்பி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்க, நீ என்னடான்னு பாத்தீங்கன்னா நீ வந்து அவ இருந்தாதான் தாலி கட்டிப்பேன்னு சொல்றியே, என்ன நீ ஒரு லூசா இருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இல்ல இல்ல அவ இருக்கணும் இருக்கணும், அவ விஜய் வந்து என் கழுத்துல தாலி கட்டும் போது பார்த்து அழுகணும், ஸோ அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே என்னடா அவ இப்படியெல்லாம் பேசுறாளே, பழைய ரேணுகா அப்படியெல்லாம் பேச மாட்டாளே, இவன் எப்படி பேசுறா, அப்படியே பழைய ரேணுகா ஞாபகம் தானே மறந்துருச்சு, இருந்தாலும் அவன் குணநலங்கள் எல்லாம் அப்படியே தானே இருக்கும், ஸோ ஒரு கேரக்டர் வந்து மாறாது இல்லையா, இவன் இப்படி பேசுறாளே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் எழும்பதாங்க செஞ்சிருக்கு. அந்த டவுட்டே வந்து பெரிய இதாதான் வெடியாதான் வெடிக்க போது. இவங்க ரெண்டு பேர் க கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த ராஜி வந்து சரியான ஆளுங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து இந்த ரேணுகாவே கொலை பண்ண ஆளு. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட மூவ் எல்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிப்பாங்க. முதல் வந்து கண்ணை கசக்கிட்டு நின்றுட்டு இருந்த இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தெளிவா சொல்றாளா அப்படி பார்த்தா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொம்பு சீவி விடணும்னே கிடையாது, அவளுக்கே பயங்கர கொம்பாதான் நிறைய முளைச்சு மல்லியை வந்து குத்தணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இதுல ஏதாவது ஒரு பிளான் இருக்கா இல்லையா? ஒரு ச ஒரு சமயம் malli இவரை வந்து சுடர்னு சொன்னா பாத்தியா, அது வந்து நிஜமாவே இவ பேர் சுடரா இருக்குமோ, அப்படி கூட இருக்கிறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க கூட நோட் பண்றதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அது மூலியமா இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு விஜய் கிட்ட கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து கொலை பண்ற கூட வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இப்போ ரேணுகாவா இருந்தா இவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா வந்து விஜயோட சொத்துக்கள் ஆட்டை போட்டுடலாம், மல்லியை துரத்திட்டு அதுக்கப்புறம் இவங்களையும் துரத்திட்டு நம்ம சொத்தை ஆட்டை போடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் இவங்க சொத்தை ஆட்ட போடுற ரெண்டு பக்கமே ஆட்ட போட வந்த இந்த சுடர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா முதல் செக் பாயிண்ட் இந்த ராஜி தான் இந்த சுடருக்கு வைப்பாங்க. ஸோ ரேணுகாவை கொலை பண்ணதை விட இவங்களை தான் வந்து ஃபர்ஸ்ட் கொலை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய விரைவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜிக்கே எல்லா விஷயங்கள் தெரிய வந்துடும். ஸோ ராஜி மூலியமா இவங்களுக்கு தெரிய வரக்கு சான்சஸ் நிறையாவே இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.